ஆனைக்காவில் வெல்மதி மல்கு பொல்கு வாசடை தேனை காவிலில் மொழி தேவி பாகம் ஆயினான் ஆனைக்காவில் அண்ணலை அபயமாக வாழ்பவர் ஏனை காவல் வேண்டுவார்க்கு ஏதும் ஏதம் இல்லையே. ஏனை காவல் வேண்டுவார்க்கு ஏதும் ஏதம் இல்லையே. ஏதும் ஏதம் இல்லையே. ஏதும் ஏதம் இல்லையே. திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அன்பு சகோதரி ஸ்வர்ணலதா பேசுகிறேன். இன்று நாம் பார்க்க இருப்பது இன்று மார்கழி 9ஆம் நாள் திருவெம்பாவை 9வது பாடலை பார்க்கவிருக்கிறோம். முன்னை பழம் பொருட்கும் என்ற பாடலை பார்க்கவிருக்கிறோம். இதை நமக்கு மிக அற்புதமாக வழங்க இருப்பவர் தேவார இசைமணி திருமுறை ஆகமச்செம்மல் தெய்வ தமிழிசை செல்வர் சிவத்திரு வே ஆனந்த சிவம் ஓதுவாமூர்த்திகள் மருதமலை ஐயா வந்து மருதமலையில ஓதுவாமூர்த்திகளாக பணிபுரிந்து வருகிறார். மிக அற்புதமான இனிமையான குரல் வளம் ஐயாவிற்கு. நிறைய பாடல்கள் வந்து ஐயா என்னோட வலைத்தளத்தில் பாடியிருக்காங்க. அதில் வந்து அந்த மருதமலை புராணம்ங்கிறது இன்னும் மறக்கவே முடியாது. ஐயா பாடின அந்த குரல் ஒலி இன்னும் காதில் ஒலித்து கொண்டே இருக்கிறது. மிகச்சிறப்பாக இருக்கும். என்னோட பிளேலிஸ்டில் பாருங்கள். தொடர்ந்து வந்து ஐயா இந்த பாடலை வந்து நமக்கு பூர்வி கல்யாணி அப்படிங்கிற ராகத்தில் வந்து வழங்கியிருக்காங்க. தொடர்ந்து இந்த பாடலுக்கான விளக்கத்தை நமக்கு வழங்க இருப்பவர் சிவத்தமிழ் செல்வர் புலவர் சிவத்திரு சோ ராசமாணிக்கம் ஐயா அவர்கள், மயிலாடுதுறை. ஐயா வந்து மிக ரத்தின சுருக்கமாக மிக இனிமையாக தேடி தேடி பார்த்து அவ்வளோ சிறப்பாக வந்து விளக்கம் அளித்திருக்கிறாங்க. மிக்க நன்றிங்க ஐயா. அனைவரும் இந்த நல்ல நாளில் திருவெம்பாவை 9வது பாடலையும் விளக்கம் மற்றும் எம்பெருமானுடைய தரிசனத்தையும் பார்த்தும் கேட்டும் இந்த நல்ல நாளில் இறையின் அருளை பெறலாம். இன்றும் இறைப்பணியில் உங்கள் அன்பு சகோதரி ஸ்வர்ணலதா. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். மாணிக்கவாசக சுவாமிகள் அருளிச் செய்த திருவெம்பாவையின் 9வது பாடல், ராகம் பூர்வி கல்யாணி. முன்னை பழம்பொருட்கும் முன்னை பழம்பொருளே பின்னை புதுமைக்கும் பேர்த்துமா பெற்றியனே உன்னை பிரானாக பெற்றதும் பேரழுயோ பிரானார்கள் பெற்றவும் சீரடியோ உனடியார் தாழ்பணிவோ அங்கவர்கே பாங்காவோ அன்னவரேயும் கண்ணவர் ஆவார் அவர் உகந்து சொன்ன பரிசே தொழும்பாய் பணி செய்வோம் இன்ன வகையில் எமக்கெங்கோங் நல்குதியே என்னே குறையும் இலோம் ஏலோரம்பா.
சிவா. திருச்சிற்றம்பலம். சீரடியார் பெருமக்கள் அனைவருடைய திருவடிகளையும் பணிந்து வணங்கி மகிழ்கின்றேன். மார்கழி திங்களின் 9வது நாளான இன்று மணிவாசகப் பெருமான் அருளிச் செய்த திருவெம்பாவையின் 9வது பாடலை சிந்திக்கின்ற பெரும்பேறு திருவருள் வயத்தால் கூடியுள்ளது. முன்னை பழம்பொருட்கும் முன்னை பழம்பொருளே எனத் தொடங்கும் அருமையான இப்பாடலை மருதமலை தேவார இசைமணி சிவத்திரு வே. ஆனந்த சிவம் ஓதுவாமூர்த்திகள் ஐயா அவர்கள் மிகச்சிறப்பாக விண்ணப்பம் செய்து நம்மையெல்லாம் மகிழ்வித்தார்கள். அந்த பாடல் முன்னை பழம்பொருட்கும் முன்னை பழம்பொருளே, பின்னை புதுமைக்கும் பேர்த்தும் அப்பெற்றியனே, உன்னை பிரானாக பெற்ற உன் சீரடியோம், உன் அடியார் தாழ்பணிவோம், ஆங்கவர்க்கே பாங்காவோம், அன்னவரே எம் கணவராவார், அவர் உகந்து சொன்ன பரிசே தொழும்பாய் பணி செய்வோம், இன்ன வகையே எமக்கெங்கோ நல்குதியேல் என்ன குறையும் இலோம் ஏலோர் எம்பாவாய் என்பது இந்த அருமையான திருப்பாடல். சென்ற 8வது பாடல் வரை கன்னிப்பெண்களெல்லாம் ஒருவரை ஒருவர் எழுப்பி கொண்டு ஒன்று சேர்ந்து மார்கழி நீராடி மேற்கொள்ளும் நோன்பினுடைய இம்மை பயனையும் மறுமைக்கு பேரின்பத்தையும் வழங்க வேண்டி இறைவனிடம் விண்ணப்பம் செய்வது இந்த 9வது திருப்பாடல்.
இந்த 9வது திருப்பாடலிலும் பின்னாலே உங்கையில் பிள்ளை உனக்கே அடைக்கலம் என்று தொடங்குகிற 19வது பாடலிலும்தான் இந்த நீராடுகின்ற மார்கழி நோன்பு மேற்கொண்டு கொள்ளுகின்ற கன்னிப்பெண்கள் இறைவனிடம் வேண்டுகோள் வைக்கிறதை பார்க்கிறோம். இப்பாடலுடைய பொருளை முதலில் காண்போம். ஒன்றாக குழுமிய கன்னிப்பெண்கள் அனைவரும் நீராடுவதற்கு முன்பாக இறைவனை என்னெல்லாம் சொல்கிறார்கள்? முன்னை பழம்பொருட்கும் முன்னை பழம்பொருளே, பின்னை புதுமைக்கும் பேர்த்தும் அப்பெற்றியனே என்று விழிக்கிறார்கள். அதாவது காலத்தால் முற்பட்ட பழமையான பொருள் இவற்றிற்கும் முற்பட்ட பழம்பொருளாக விளங்குகின்ற பெருமானே, பின்னர் புதிதாக தோன்ற இருக்கிற புதிய பொருள்கள் எல்லாவற்றிற்கும் மீண்டும் அதே தன்மை வாய்ந்தவரே என்று விழித்து அவரிடம் என்ன வேண்டுகிறார்கள்? உம்மை தலைவராக பெற்ற உங்களுடைய சிறந்த அடியார்களாகிய நாங்கள் உங்கள் அடியார்களாகிய சிவனடியார்களின் திருவடிகளையே மனம் மொழி மெய்களால் வணங்குவோம். அங்ஙனமே அவர்களுக்கே தோழமை உடையவர்களும் ஆவோம். அச்சிவனடியார்களே எமக்கு கணவர்களாவார்கள். அவர்கள் உளம் மகிழ்ந்து சொன்ன முறையே அடிமையாகி அவர்கள் இட்ட பணிகளை செய்வோம். இத்தகைய முறைகளையே எங்களுக்கு எம் தலைவராகிய தேவரீர் கொடுத்து அருள் செய்வீரானால் நாங்கள் எந்த குறையும் இல்லாதவர்களாவோம் என்பது இப்பாடலினுடைய பெரும் பொருளாகும். அதாவது உன் சீரடியோம் என்று சொல்கிறார்கள் தங்களை. அப்படி தங்களை இறைவனுடைய சீரடியோம் என்று சொல்லிக்கொண்டவர்கள் நாங்கள் உங்களை பிரானாக பெற்றது ஒரு பெரும் பேறு. நாங்கள் எப்படி சிவனாகி உமக்கு அடிமையாக இருக்கிறோமோ அதை போலவே உமக்கு அடியவர்களாக இருக்கிற சிவனடியார்களுடைய திருவடிகளையே நாங்கள் பணிவோம், அவர்களுக்கே நாங்கள் துணையாவோம். அப்படிப்பட்டவர்கள் தான் எங்களுக்கு கணவர்களாகவும் எதிர்காலத்தில் வர வேண்டும். அவர்கள் எதை விரும்பி சொல்கிறார்களோ அதையே நாங்கள் மனம் பொருந்தி அடிமையோடு அடிமைத்தன்மையோடு செய்வோம். இப்படிப்பட்ட நல்ல தன்மைகளையெல்லாம் பெருமானே நீங்கள் எங்களுக்கு வழங்குவீர்களானால் இதை விட எங்களுக்கு என்ன குறை இருக்கிறது என்று இந்த பெண்கள் மிக அருமையாக விண்ணப்பிக்கிறார்கள்.
இந்த பாடலில் அமைந்திருக்கிற நயங்கள் நிரம்ப உள்ளன என்றாலும் ஒரு சிலவற்றை நாம் இங்கே காண்போம். இந்த கன்னிப்பெண்களெல்லாம் கூட்டமாக கூட்டாக தங்களுடைய விருப்பத்தினை இறைவனிடம் விண்ணப்பித்துக் கொள்கிறார்கள். முன்பு பின்பு என்பனவற்றை காலத்தோடு சார்த்தி தோற்றிய பொருளை கணிக்கும்போது இவ்வாறு கருதலாம். இறைவர் காலம் என்னும் தத்துவம் தோன்றுவதற்கு முன்பே விளங்குபவர். மற்ற பொருள்களுக்குத்தான் தொடக்கமும் முடிவும் உண்டு. இது காலத்தால் பழையது, இது காலத்தால் பிந்தியது. எனவே பிற பொருள்களுக்கு, இறைவனாலே தோற்றுவிக்கப்பட்ட பிற பொருள்களுக்கு முன்பு பின்பு என்ற கணிக்கின்ற ஒரு நிலை உண்டு. ஆனால் அந்த காலம் என்னும் தத்துவம் தோன்றதற்கு முன்பாகவே தோன்றியவராகிய நம்முடைய பெருமானுக்கு இந்த கால தத்துவம் பொருந்தாது. திருமூலர் சொல்லுவார், பதிபசு பாசம் எனப்பகர் மூன்றில் பதியினைப் போல் பசுபாசம் அனாதி என்பார். அப்போ பதி அனாதியானவர், ஆதியற்றவர். எனவே இன்று நாம் பயன்படுத்தும் பொருள்களை இவை காலத்தால் பழையன என்றும் புதியன என்றும் கணக்கிட முடியும். நாம் பயன்படுத்துகிற எந்த பொருளாக இருந்தாலும், அது உணவுப் பொருளாக இருந்தாலும் சரி, உடையாக இருந்தாலும் சரி, இருப்பிடமாக இருந்தாலும் சரி, இந்த பொருள்களை எல்லாம் நம்முடைய காலக்கணிதத்தில் கொண்டு வந்துவிட முடியும். இவை பழையன, இவை புதியன என்று கணக்கிடலாம். அதுபோல நிச்சயமாக இறைவரை பழமையானவர் என்றோ புதுமையானவர் என்றோ இந்த கால தத்துவத்தின் அடிப்படையில் கணக்கிட முடியாது. அதை போலவே இனி எவையெல்லாம் தோன்றப் போகின்றது என்பதனையும் நம்முடைய மனத்தால் அறிய முடியாது. எனவேதான் இனி தோன்ற இருக்கின்ற புதுமைகளுக்கெல்லாம் புதுமையானவர் என்று இறைவர் இங்கே இந்த பெண்களால் குறிப்பிடப்படுகிறார். இந்த இரண்டினாலும் சிவபெருமானுடைய அனாதி நித்தியத்துவம் ஆகிய சத்தாந்தன்மை குறிப்பிடப்படுகிறது என்பார்கள். அனாதி நித்தியத்துவம் ஆகிய சத்தாந்தன்மை குறிப்பிடப்படுகிறது என்பார்கள். என்றால் என்ன என்றால், தோற்றக்கேடுகளற்ற பெருமான் தோற்றமோ கேடோ அற்றவர், தோற்றக்கேடுகளற்ற என்றும் நிலைத்து விளங்குகின்ற மெய்ப்பொருளின் தன்மை என்றதற்கு பொருள்படும். இறைவன் பொருள்களை தோற்றுவிக்குங்கால் காலத்தின் வழி முன் பின் தோன்ற தோற்றுவித்து தான் அதற்கு அப்பாற்பட்டு நிற்றலையே இவ்வாறு இந்த பெண்கள் குறிப்பிக்கிறார்கள். பெருமான் எல்லா பொருளிலும், அதாவது ஒன்றாய் வேறாய் உடனாய் இருக்கின்றார் என்றாலும் அந்த உயிர்கள் அனுபவிக்கிற எந்த இன்ப துன்ப உணர்வுகளையும் பெருமானை தாக்காதல்லவா? அதை போலவே காலத்தின் வழி பொருள்களை தோற்றுவிக்கிற பொழுதும் தான் அதற்கு அப்பாற்பட்டு நிற்பார் என்பதனையும் இந்த பாடல் வழியாக அந்த பெண்கள் குறிப்பிடுகிறார்கள். சிவபெருமானே எல்லா உயிர்களுக்கும் தலைவர், அதில் எந்த ஐயப்பாடும் இல்லை. எல்லா உயிர்களுக்கும் பெருமான் தான் தலைவர். எனவே எங்கட்கும் அவரே தலைவர் என்பாராகிய அந்த பெண்கள் உன்னை பிரானாக பெற்ற உன் சீரடியோம் என்று பாடுகிறார்கள். இதனால் சிவத்துக்கும் உயிர்களுக்கும் இடையே உள்ள ஆண்டான் அடிமை தொடர்பு என்றும் சிவன் ஆண்டான், உயிர்கள் அடிமை. இந்த உலகத்திலே இருக்கிற எல்லா உயிர்களும் 84 நூறாயிரம் யோனி வேதத்தில் விளங்குகிற அத்தனை கோடிக்கணக்கான உயிர்களும் பெருமானுடைய அடிமை. உயிர் இல்லாத பொருளெல்லாம் பெருமானுடைய உடைமை என்பது நமக்கு நன்றாக தெரியும். எனவே இந்த உயிருக்கும் இறைவனுக்கும் உள்ள தொடர்பு ஆண்டான் அடிமை. உயிர் என்பது அடிமை, இறைவன் ஆண்டான். எனவே சிவத்துக்கும் உயிர்களுக்கும் இடையே உள்ள ஆண்டான் அடிமை தொடர்பு இந்த உன்னை பிரானாக பெற்ற உன் சீரடியோம் என்ற தொடராலே நன்றாக பெறப்படுகிறது அல்லவா? இதை நம்முடைய மணிவாசக பெருமான் அவன் எம்பிரான் என்ன, நான் அடியேன் என்ன என்று திருச்சதகத்திலே குறிப்பிட்டு பாடுவார். பெருமானே, உங்கள் தொடர்பு இல்லாதவரை நாங்கள் பணிய மாட்டோம். இந்த பெண்கள் சொல்கிறார்கள், சிவ தொடர்பு இல்லாதவர்களை நாங்கள் பணிய மாட்டோம், அவர்களை மணந்து கொள்ளவும் மாட்டோம். சிவ தொடர்பு உடையவர்களையே, அதாவது சிவனடியார்களையே நாங்கள் மணப்போம் என்பதனை உன்னடியார் தாழ்வணிவோம், ஆங்கவர்க்கே பாங்காவோம், அன்னவரே எம் கணவர் ஆவார் என்று பாடுகிறார்கள். உங்களை பிரானாக, அதாவது தலைவராக பெற்ற எங்களுக்கு உம் சீரடியோம் என்ற உணர்வு எமக்கு எப்போதும் மறத்தலாகாது. என்ன வேண்டிக் கொள்கிறார் பாருங்க இந்த பெண்கள். நாங்கள் உன்னுடைய அடியவர்கள் என்ற நினைவு என்றும் எங்களுக்கு மறக்கக்கூடாது.
அதாவது கன்னி பெண்களாக இருக்கிற நிலையில் மட்டுமல்லாமல் எதிர்காலத்திலே மணந்து கொண்டு ஒருவனுடைய இல்லத்தில் வாழ்கிற நேரத்திலும் கூட பெருமானே உங்களுடைய நினைவு எங்களுடைய உள்ளத்தை விட்டு அகலாமல் இருக்க வேண்டும் என்றால் எமக்கு கணவர்கள் ஆவார்களும் உம் அடியாராக வாய்க்க அருள் புரிய வேண்டும் என்று வேண்டுகிறார்கள். எனவே அவருடைய கணவன்மார்களும் சிவனடியார்களாக இருந்தால்தானே அந்த சீரடியோமாயினோம் ஆகின்ற உணர்வோடு அந்த பெண்கள் எப்போதும் இருக்க முடியும் என்ற நிலையில் இவ்வாறு எங்களுடைய கணவராவாரும் உங்களுடைய அடியாராக சிவனடியார்களாகவே இருக்க வாய்க்க அருள் புரிய வேண்டும் என்று அருமையாக வேண்டுகிறார்கள். சிவனடியார் என்ற பொதுமையில் தோன்றிய சைவப்பற்றினால், சிவனடியார் என்ற பொதுமையில் தோன்றிய சைவப்பற்றினால் நேயம் மலிந்தவர் வேடத்தை அரண் எனவே புத்தியில் கொண்டு, நேயம் மலிந்தவர் வேடத்தை அரண் எனவே புத்தியில் கொண்டு தொழுவோம் நாங்கள். அவர்களின் நன்மை தீமைகளை அறிந்து அதன் பின்னரே அவர்கள் எம் கணவராக இசைவோம். அதன் பின்னர்தான் அவர்கள் மகிழ்ந்து சொன்ன தன்மையில் அவர்களுக்கு அடியவர்களாக பணிபுரிவோம் என்று உறுதிப்படச் சொல்கிறார்கள். அடியார்கள் கணவரான பிறகு அவருக்கு உகப்பான தொழும்பு எதுவோ, எங்களுடைய கணவன்மார்கள் சிவனடியார்கள் எங்களுக்கு கணவன்மார்களாக ஆகிவிட்டதற்கு பிறகு அவர்களுக்கு எது விழைவோ, எது தொழும்பு, எது விருப்பமானதோ, எது உகப்பானதோ, எப்படி நாங்கள் இருக்க வேண்டும் என்று அவர்கள் விரும்புகிறார்களோ அந்த நிலையில் எங்களுடைய உள்ளம் பொருந்திய அடிமைத்தன்மையோடு நாங்கள் விளங்குவோம். அவர்களுக்கு எது உகப்போ, அவர்களுக்கு எத்தகைய தொழும்பு உகப்போ அதுவே எமக்கும் உகப்பாகும். எமக்கென்ற தலைமையும் விருப்பும் வேறு ஒன்றுமில்லை என்கிறார்கள் அந்த பெண்கள். அதைத்தான் அவர் உகந்து சொன்ன பரிசே தொழும்பாய் பணி செய்வோம் என்ற அடிகளில் அந்த பெண்கள் பாடுவதாக மணிவாசகப் பெருமான் பாடி காட்டுகிறார். மீளாடிமை உனக்கே ஆளாய் என்று நம்முடைய நம்பியாரூரர் பாடியவற்றையும் நாம் என்று ஒப்பிட்டு நோக்கி மகிழலாம். ஆண்டான் அடிமையிலே அடிமையினுடைய திருமணம் முதலான இன்ப துன்ப நிகழ்ச்சிகளெல்லாம் ஆண்டவனின் ஆணை பெற்ற பின்னரே நிகழ்த்த வேண்டும். ஒருவன் எஜமான், ஒருவன் அடிமை என்றால் அந்த அடிமையினுடைய இன்பமோ துன்பமோ அதற்கு காரணமான நிகழ்ச்சிகள் எதுவாக இருந்தாலும் அதையெல்லாம் ஆண்டவனுடைய அனுமதியை பெற்ற பின்தான் நடைபெற வேண்டும். அவனுடைய ஆணையை பெற்ற பின்தான், ஆண்டவனுடைய ஆணையை பெற்ற பின்தான் நடைபெற வேண்டும்.
எனவே அந்த பெண்கள் இப்பரிசு இப்பரிசே எமக்கு நல்குதியேல் என்று அவர்களை பெருமானிடம் சொல்லி, அவர்கள் பெருமானிடம் சொல்லி எங்களுக்கு அந்த நிலையில் எந்த குறையும் இல்லை என பகர்கின்றார்கள், என பாடுகின்றார்கள். இறைவா, உம்மை தலைவராக பெற்ற நாங்கள் உம் அடியார்களையே மணப்போம், அவர்களே எம் கணவராவார் என்பது இம்மையில் நாம் அனுபவிக்கிற பயன்கள். அதான் அந்த பெண்கள் சொல்கிற இம்மை பயன்கள். இப்பிறவியிலே பெருமானே உன்னை வழிபாடு செய்வதனாலே உங்களுக்கு சீரடியாராக நாங்கள் ஆயினமையினாலே எங்களுக்கு என்ன பயன் என்றால், சிவனடியார்களையே நாங்கள் மணப்போம், அவர்களே எம் கணவர்கள் ஆவார்கள் என்பது இப்பயன். பாவி நோன்பினுடைய நோக்கமே உலகம் செழிக்க, நாடு செழிக்க மழை பொழியச் செய்வதும், அவர்களுடைய வாழ்வு சிறக்க நல்ல கணவரை பெறுவதும் தானே. அந்த வகையில் இங்கே அந்த பெண்கள் உம்மை தலைவராக பெற்ற நாங்கள் உம் அடியார்களையே மணப்போம், அவர்களே எம் கணவராவார் என்பது இப்பிறவியிலே அடைகிற பயன், இம்மை பயன். மறுமை பயன் என்ன என்றால், உம் அடியார்களையே நாங்கள் கணவர்களாக பெற்றமையால் எப்பொழுதும் சிவச்சிந்தனையோடே இருப்போம், உம்மிடம் அன்பு குறையாமல் நிலைபேருடைய அன்புடையவர்களாக இருப்போம். அதனாலே எங்களுக்கு மறுமையில் பேரின்பத்தை பெறுகின்ற ஒரு மறுமை பயனும் விளையும். அதாவது அடியார்களை நாங்கள் கணவராக பெற்றமையினாலே நாங்கள் எப்படி சிவச்சிந்தனையோடு இருக்கிறோமோ அதை போலவே அவர்களும் சிவச்சிந்தனையோடு இருப்பதனாலே எப்பொழுதும் சிவத்தை பற்றி பேசி மகிழ்வதனாலே மறுமை பேரின்பத்தை பெறுவதற்கு அது ஒரு பெரிய வாய்ப்பாகி அது மறுமை பயனையும் தரும். சிவனே முதல்வர் என துணிந்த உயிர்கள் சிவனடியாரை சிவன் எனவே வணங்கி பின்னரும் அவ்வாறு வணங்கியதற்கு பின்னும் கூட சில நேரங்களிலே இந்த வாசனாமலம் என்று சொல்லப்படுகிற உலகப்பற்றுகள் வரலாம். அப்படி உலகப்பற்றுகள் வந்து தாக்காமை பொருட்டு அடியார் கூட்டத்திலே திளைத்து வாழ விரும்பும் விண்ணப்பத்தை இப்பாடல் உணர்த்துகிறது. நன்றாக நாம் நினைக்க வேண்டும். நாம் சிவபெருமான் தான் முதல்வர் என்று உறுதியாக நம்பியிருக்கிற நிலையிலும் கூட சிவனடியார்களை சிவனெனவே வணங்கி நாம் வாழ்ந்தாலும் கூட சில நேரங்களில் நம்மை அறியாமல் உலகப்பற்றுக்கள் வந்து நம்மை தாக்கக்கூடும். எனவே அந்த உலகப்பற்றுகள் வந்து தாக்காமல் இருக்க வேண்டும் என்று ஆனால் எப்பொழுதும் நாம் அடியார் கூட்டத்திலே அடியார் நடுவுள் இருக்கும் அருளை புரியாய் என்று மணிவாசகப் பெருமான் சொல்வது போல அடியார் கூட்டத்திலே திளைத்து வாழ விரும்புகிற விண்ணப்பத்தை இந்த பாடலிலே பெண்கள் வைக்கிறார்கள். அதோடு மட்டுமல்லாமல் இன்னும் கொஞ்சம் ஆழமாக சிந்திப்போமானால் மாலர நேயம் மலிந்தவர் வேடம் சிவஞான போதத்தில் குறிப்பிடுகிற 12வது சூத்திரத்திலே குறிப்பிடுவது போல மாலற மலிந்தவர் வேடமே மெய்ப்பொருளாக கொண்டொழுகின்ற நிற்காமியமான கருத்த, அதாவது நிற்காமியமான பயன் கருதாத விருப்பத்தையும் இந்த பாடல் தெரிவிக்கிறது. என்னென்னா, மாலரநேயம் மலிந்தவர் வேடமும் ஆலயம்தானும் அறநறத் தொழுமே என்பது சிவஞான போத சூத்திரம். இங்கே அந்த வேடத்தையே மெய்ப்பொருளாக கொண்டு ஒழுகுவதனாலே பயன் கருதாத ஒரு நிலை உருவாகிறது. அதையும் அவர்கள் தெரிவிக்கிறார்கள், அந்த விருப்பத்தையும் தெரிவிக்கிறார்கள். இப்படி எண்ணற்ற நயங்களுடைய இப்பாடலை நாம் ஓதி ஓதி உணர்ந்து இன்புறுவோமாக. இந்த பாடலும் சக்தியை வியந்தது. இதுவரை நாம் பார்த்த எல்லா பாடல்களும் சக்தியை வியந்தது, சக்தியை வியந்தது என்று சொல்லி வருகிறோம் அல்லவா? அந்த வகையிலே இந்த பாடலிலே அடியார் கேட்ட வரங்களையெல்லாம் பெருமான் வழங்க வேண்டும் என்றால் அங்கே அருள் சக்தியோடு பெருமான் வர வேண்டும். எனவே அடியார்கள் கேட்கும் வரங்களை நல்குதல் சக்தியோடு புணர்ந்த நிலையே ஆதலின் அருள் சக்தியோடு அப்பன் வருகிற பொழுதுதான் அந்த நிலை உண்டாகுமாகவே இப்பாடலும் சக்தியை வியந்ததாகிறது என்று சொல்லி இந்த 9வது பாடலை நாம் நிறைவு செய்வோம். திருச்சிற்றம்பலம். மணிவாசகப் பெருமானுடைய மலரடிகள் போற்றி வாழ்த்துவோம், போற்றி உய்வோம். சிவாயனம். திருச்சிற்றம்பலம்.
தாத்தா வேணும்னு அழுகுறான்.